ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்கிற இந்த தையல் ஆசிரியர் வகுப்பு ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வகுப்புல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அண்ணா நீங்க ஒரு நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு ஃபினிஷிங் தைக்கிறதுக்கூடிய அளவுக்கு தெளிவாக எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டீங்க. ஆனா ஒரு மாடல் ப்ளவுஸ் தைக்கணும்னா அதை எப்படி அந்த ஃபினிஷிங் கொண்டு வரது எங்களுக்கு தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த மாதிரி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வகுப்பு இது. இது கம்பல்சரி நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா நீங்க ஒரு தையல் ஆசிரியராக இருந்தீங்கன்னா இதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த விஷயங்கள் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நார்மலா ஒரு ப்ளவுஸ் தைச்சாலும் சரி, எது தைச்சாலும் சரி, ஒரு மிஷினோட கண்ட்ரோல் இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு அந்த ஓரத்தையில் இடத்துல போட்டாலே அவங்களுக்கு மிஷின் கண்ட்ரோல் வந்துடும், அந்த ஃபினிஷிங் நல்லா வந்துடும் நான் சொல்லியிருக்கேன். அது எல்லாருக்குமே செட் ஆகிடும். ஆனால் வித்தியாசமான மாடல் இருக்கு இல்லையா, அந்த நெளிவு சுழிவுலாம் இருக்கும், கொஞ்சம் அழகாக வளைச்சு நெளிச்சு அந்த எஜ்ஜு தையல் அழகாக போட்டு தைக்கணும்னு சொல்லும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி கஷ்டம் போகிறதுக்கு ஈஸியான ஒரு வழி இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஏன்னா இந்த பயிற்சி வந்து இங்கே மாடல் ப்ளவுஸ் தச்சு பழக வர்றாங்க இல்லையா, நேரடியாக வர்றவங்க இந்த மாடல்லாம் வித்தியாசமாக தச்சு பழகுறவங்களுக்கு நான் கொடுக்குற ட்ரைனிங் இதுதான். ஆல்ரெடி நானும் இந்த மாதிரி தான் படித்தேன். அதனால தான் எனக்கு அந்த நெளிவு சுழிவெல்லாம் ரொம்ப ஈஸியாக தைக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு பொறுமை வேண்டிய அவசியமே இல்லை. ஸ்பீடாக தைச்சா கூட அந்த அழகாக அந்த நெளிவு சுழிவெல்லாம் சூப்பராக வந்துடும். அது உங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி எளிமையாக நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது அப்படியே உங்களோட மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அவங்கள வந்து ஒரு நல்ல ட்ரைனிங் பண்ணி கொண்டு போக முடியும். ஏன்னா ஒரு ஒரு நார்மலாக ஒரு ப்ளவுஸ் எல்லாம் தச்சு பார்த்துட்டு தான் அதை வந்து ட்ரைனிங் எடுக்கணும்னு கிடையாது. இந்த மாதிரி ஒரு நார்மலாக ஒரு கட்டிங் பண்ணி அந்த கட்டிங்கில் தச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளவுஸில் கை வைக்கும் போது அந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் அழகாக வரும். தவிர இவ்வளோ ஈஸியாக தைக்கிறமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே ஒரு எண்ணம் வரும். அதனால அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வகுப்பு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் சொல்ல நினச்சேன். இதுக்கு முந்தின பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி ஒரு கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, ஆனால் எனக்கு வர்ற பிரச்சனைகள்லாம் பார்த்தா எனக்கு செத்துடலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி சிந்தனைக்கு போகக்கூடாது. செத்துடணும் அப்படிங்கிற முடிவு நாம எடுக்கவே கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவங்க சொல்றாங்க எனக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கஷ்டத்தை கொடுக்குறவங்க சாகணும், அந்த அளவுக்கு நீங்க வாழணும். அவங்க சாகணும்னா நீங்க கொன்றக்கூடாது, அந்த மாதிரி கிடையாது. அவங்க சாகக்கூடிய அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணும். அது நம்மளுக்காக வாழணும். அந்த வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கணும்னா ஏதாவது ஒரு கைத்தொழில் இருந்துச்சுன்னா அந்த கைத்தொழிலை நல்லா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அதை நல்லா விரும்பி லவ் பண்ணி செய்யக்கூடிய ஒரு தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, குறிப்பாக அந்த தையல் தொழிலை நீங்கள் விரும்பி பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு போக முடியும். அதனால இந்த கைத்தொழிலை எடுத்துக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கவலைப்படாதீங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து சோர்ந்து போகாதீங்க. ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணம் கூட சொல்லலாம்.
ஈசல் பார்த்துருக்கீங்களா? ஈசல் தெரியுமா? அதோட லைஃப், அதோட வாழ்க்கை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தான். அந்த இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அதோட உயிர் போயிடும், அவ்வளோதான் அதோட வாழ்க்கையே. ஆனால் அதுவே தன்னை அறியாம அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எவ்வளோ உயரம் பறக்க முடியுமோ பறந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகுது. நம்மளுக்கு என்ன குறை? மனிதர்களுக்கு வந்து எவ்வளோ திறமை இருக்கு, எவ்வளோ ஆற்றல் இருக்கு, எல்லாத்தையும் பயன்படுத்தி நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை ஒரு வரலாறு படைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக வாழ்ந்துட்டு போகணும். மற்றவங்க நம்மளை போற்றணும் புகழணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு மற்றவங்க கிட்ட போய் நிற்காம, மற்றவங்களை யாரையும் கஷ்டப்படுத்தாம, புறம் பேசாம சிறப்பாக வாழ்ந்தாலே அதுவும் ஒரு வரலாறு தான் இல்லையா? ஏன்னா நம்மளோட தேவைகளை நாம பூர்த்தி பண்ணிக்கிறதே ஒரு பெரிய விஷயம்தான். மற்றவங்களை சார்ந்து இல்லாமல் நம்ம வாழக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளோட வாழ்க்கையில வெற்றியை நோக்கி தான் போயிட்டு இருப்போம். வெற்றி அடையிறோமோ இல்லையோ, தோல்வியை நம்மளுக்கு கிடையவே கிடையாது. நான் இது எல்லா விஷயம் எல்லா டைமும் சொல்ற விஷயம்தான். நம்மளுக்கு வெற்றி கிடைக்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா அதெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வந்துடும் இல்லையா? நான் தோக்கலை அப்படிங்கிறது தான் ஒரு சிறப்பு என்னைய பொறுத்த வரைக்கும். நான் வாழ்க்கையில் என்றைக்குமே தோக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஜெயிச்சிட்டேன்னா முடிஞ்ச மாதிரி கதாயிடும். நான் தோக்கவே இல்லை, வாழ்க்கையில தோக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆழமாக பதிய வச்சுக்கிறதுனால என்னால் எந்த பிரச்சனையும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியுது. அது மாதிரி நீங்களும் உங்களோட வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்த்துக்கோங்க. குறிப்பாக பெண்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரி தையல் தொழிலை கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களோட வாழ்வாதாரத்துக்கு இந்த தையல் தொழில் பெருமளவு கை கொடுக்கும். குறைஞ்ச முதலீடு நிறைந்த வருமானம்னு பார்த்தீங்கன்னா இந்த தையல் தொழில் மட்டும்தான். இதை நான் பல டைம் சொல்லிட்டு இருக்கேன். எத்தனை வருஷம் சொன்னாலும் சரி, அதை திரும்ப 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 அடுத்த ஜென்ரேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப இந்த விஷயங்களை நான் சொல்கிறேன். உங்களோட வாழ்க்கைக்கு என்றைக்குமே இந்த கைத்தொழில் கை விடாதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நாம் சாகணுங்கிற முடிவுக்கு எப்பவுமே போகக்கூடாது. அது ஒரு முட்டாள்தனமான முடிவு. வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு விதையை விதைச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நம்ம வாழ்றதுக்கு உண்டான வழிகள் நிறைய இருக்கு, நேர்மையான வழிகள் நிறைய இருக்கு. அதை சார்ந்து போய்கிட்டே இருப்போமே. சாவணுங்கிற முடிவு நாம எதுக்கு எடுக்கணும் இல்லையா? சரி, ரைட். ரொம்ப ஓவரா பேசிட்டேன்னா வழக்கம் போல. சரி, இன்னைக்கு வந்து ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு மீட்டர் மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. ஒரு சும்மா ஒரு நார்மலாக ஒரு லைனிங் கூட எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு நான் கட்டிங் சொல்லி கொடுக்குறேன். அந்த கட்டிங்கை சும்மா நார்மலாக போட்டுட்டு அதில் நீங்கள் தச்சு பார்த்துட்டு அந்த த தைக்கிறதுல ஃபினிஷிங் வந்துருச்சுன்னா நீங்கள் எந்த மாதிரி மாடல் வேணாலும் ஈஸியாக தைக்க முடியும். சரியா? இது உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட்டு கூட வச்சுக்கோங்களேன். தையல் ஆசிரியர் நீங்களும் தச்சு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய உங்களோட மாணவர்களுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அவங்க இதை தச்சு பழகிட்டாங்கன்னா எந்த மாதிரி மாடல் வேணாலும் அந்த அழகாக அந்த நெளிவு சுழிவுலாம் சூப்பராக தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படாமல் தைப்பாங்க. புரியுதா? ரைட், இப்போ வீடியோக்குள்ள போகலாமா? வாங்க போகலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மீட்டர் லைனிங் எடுத்துக்கோங்க. லைனிங்னாலும் சரி, இல்லை ஏதாவது வேஸ்ட்டு மெட்டீரியல் இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா ஒரு ரவுண்டு ஷேப்பில் ஒன்று கட் பண்ணிக்கோங்க. ரைட்டா? இப்போ நான் அந்த மடிச்சுக்கிறேன். நல்லா ரவுண்டு ஷேப் வரும் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ பெரிய ரவுண்ட் இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா மடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய முதல் ட்ரைனிங் என்னென்னா, ஒரு கால் இன்ச்சு மடித்து தைக்கணும். கால் இன்ச்சு இப்படி மடித்து ஃபுல்லாக ஒரே மாதிரி அந்த கைடு அளவுக்கு ஃபுல்லாக ஒரே மாதிரி தைக்கணும். ஆனால் புதுசாக தைக்கிறவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சு மடித்து ஒரு எஜ்ஜு தையல் போட்டுக்க சொல்லுங்கள். ஃபுல்லாக அந்த மாதிரி மடித்து ஒரு எஜ்ஜு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபினிஷிங் பண்ண சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. ரைட்டா? ரெண்டாவது என்ன பண்ணணும்னா, அந்த எஜ்ஜு தையல் போடாமலே அதை மடித்து தைக்கணும். இந்த இருக்கு இல்லையா, போடாமலே அப்படி மடித்து தைக்கணும். ரெண்டாவது அது மாதிரி ட்ரைனிங் கொடுங்க. ஒரு ரவுண்டு அடித்ததுக்கப்புறம் அந்த பிசர் அப்படியே வெட்டிடுங்க. அந்த தச்சிருக்காங்களே அதை ஃபஸ்ட்டு வெட்டிடுங்க. திருப்பி அடுத்த ரவுண்டு தைக்க சொல்லுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ரவுண்டு இதில் தைக்க முடியும். இதை வந்து பெருசாக இருக்கு இல்லையா, பெருசாக இருக்குது, அதில் வெட்ட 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 சின்னதாகிட்டே இருக்கும். அப்போ சின்னதாக ஆக ஆக என்னாகும், அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது அவங்களுக்கு ஒரு நல்ல ட்ரைனிங்காக இருக்கும். இது ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுத்துருங்க. இந்த மாதிரி தைக்க பழகிட்டாங்கன்னா, ஆனால் கொஞ்சம் கோணல் மாலாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, ரொம்ப அக்யூரேட்டாக வரணும்னு இல்லை. அந்த ம அந்த ரவுண்டை வந்து மடித்து தைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு புரிதல் வந்துருச்சுனாலே அந்த மாதிரி மாடல் தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பெரிய சைஸ் எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் எவ்வளோ எடுக்கிறீங்கன்னா அதை சொல்லிடுறேனே, ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு இன்ச்சு அகலத்தில் எடுத்திருக்கேன். அதை கனெக்ட் பண்ணியிருக்கேன். அப்போ இந்த அளவுக்கு எடுத்தாலே போதும். அப்போ அளவு சுருக்க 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 சின்னதாகிட்டே போகும். சின்னதாக ஆக ஆக ஆகுற சின்னதாக ஆக ஆக கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அப்போ அந்த மடித்து தைக்கிறதுக்கு உண்டான கஷ்டமான வேலை வந்து ஈஸியாக புரிஞ்சிடும். ரைட்டா? இது ஒன்று, இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ரெண்டாவது என்ன பண்ணுறீங்க, இந்த கிராஸில் ஒரு கட்டமான பீஸ் எடுத்துக்கோங்க. ரைட்டா? ஏன்னா நீங்கள் கச்சிப்பு வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டில் கொடுத்துருப்பீங்க. எப்பயுமே கச்சிப்பு வந்து எப்பயுமே ஸ்ட்ரெயிட்டில் கொடுத்துருப்பீங்க. இந்த கச்சிப்பு வந்து நீங்கள் கிராஸில் கொடுக்கணும். ஒன்று ஓல் அட்டிக்கிறோம்.
இந்த இருக்கு இல்லையா, இது வந்து இந்த பக்கம் நீங்கள் சாதாரணமாக அடிக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டில் எடுக்கல, கிராஸில் எடுத்திருக்கோம். ரைட்டா? எல்லா பக்கமும் கிராஸில் எடுத்திருக்கோம். அப்போ இதில் நீங்கள் கால் இன்ச்சு மடித்து நம்மளை கச்சிப் தைக்கிற மாதிரி தைக்கணும். அந்த பாயிண்ட் அழகாக இழுக்காமல் எப்படி தைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த மாதிரி கிராஸ் பீஸில் தைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ரெண்டுமே உங்களுக்கு வந்து மாடல் ப்ளவுஸ் தைக்கணும் விருப்பப்படுறவங்க இது ரெண்டையும் படிச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டான ஒரு டெய்லர் ஆகிடுவீங்க. பெஸ்ட்டான டெய்லர்னு சொல்கிறத விட ரொம்ப அனுபவம் உள்ள ஒரு டெய்லர் வந்து எவ்வளோ ஈஸியாக அந்த நெளிவு சுழிவு தைப்பாங்களோ அது மாதிரி உங்களால் தைக்க முடியும். நீங்கள் ஒரு ப்ளவுஸில் உட்காந்து ஒவ்வொன்றா ட்ரையல் பார்க்கலாம் தைச்சிக்கிட்டே இருந்தோம்னா கிட்டத்தட்ட பத்து இருபது ப்ளவுஸ் தைச்சா கூட அந்த அனுபவம் குறையத்தான் இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பான முறையில் இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்கள் தைச்சிட்டிங்கனாலே போதும், அதோட ஃபினிஷிங் வந்துடும். ரெண்டு மூணு நாள்னா டெய்லி ஒரு மணி நேரம் தைக்கக்கூடாது, ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம், அதாவது வேலைக்கு போகிற மாதிரி நினச்சிட்டு அந்த எட்டு மணி நேரமும் நீங்கள் இதை தான் ஃபாலோ பண்ணணும். ஒரு இல்லை நான் பேசிக் இப்போ தான் வந்திருக்கேன்னு நினச்சிங்கன்னா ஒரு வாரம் கூட தைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு ப்ளவுஸ் தைக்கும் போது அது வேஸ்ட்டாக இருக்கக்கூடாது, அதில் ஃபினிஷிங் நல்லா வரணும்னா இதை சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஒன்று தைக்கிறோம்னா இந்த ரவுண்டில் ஒன்று தைச்சு முடிச்சிடுறீங்க. முடிச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுறீங்க, தச்சதை இந்த மாதிரி எடுத்துருங்க. அப்போ எடுக்க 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 என்ன ஆகும்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ இது குறைய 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 என்ன ஆகும்னா அந்த மடித்து தைக்கிறதுக்கு உண்டான வேலைகள் வேலைப்பாடுகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சின்னதாக ஆக ஆக பெருசாக இருக்க இருக்கிறது கொஞ்சம் ஈஸியாக தெரியும், சின்னதாக ஆக கஷ்டமாக இருக்கும். அப்போது அவங்க ஈஸியாக படிக்கிறதுக்கு உண்டான வழிகளை இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிறேன். தையல் ஆசிரியர் ஆகக்கூடிய நீங்களும் இதை படிச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு திடீர்னு ஒரு ஒரு ப்ளவுஸை ஒரு அழகாக தைக்கணும், டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாடல் தைக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தைக்கிறது உங்களுக்கு கஷ்டமே தெரியாது. ரைட்டாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை அப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா ஒரு கைடு அளவுக்கு உருட்டி தைச்சா போதும். ரொம்ப இத்தனை இன்ச்சு வைக்கணுமா, கால் இன்ச்சு அரை இன்ச்சு அப்படிலாம் கிடையாது. கைடு அளவுக்கு வச்சாங்கன்னா போதும். அந்த கைடு அளவுக்கு தைச்சிங்கன்னா தான் அதோட பாடம் படிக்கிறதுக்குண்டான வழிகள் வந்து ஈஸியாக கிடைக்கும். மற்றபடி அரை இன்ச்சு ஒரு இன்ச்சுலாம் வச்சோம்னா அதோட அளந்து அளந்து தைக்கிறது வந்து வேற மாதிரி ஆகிடும். கரெக்டாக அந்த கைடு அளவுக்கு, கைடு அளவு சொல்லணும்னா ஒரு சென்டிமீட்டர் அளவு வச்சுக்கோங்களேன், சென்டிமீட்டரோட கொஞ்சம் கம்மி, அதான் அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. ரைட், இன்னைக்கு நான் சொன்ன விதம் வந்து ஒரு தையல் ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் சரி, நீங்கள் படிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களோட மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க இதில் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஒரு மாடல் ப்ளவுஸும் அவங்க கையில் தைரியமாக கொடுக்கலாம். ஃபினிஷிங் அழகு சூப்பராக பண்ணிவிடுவாங்க. ரைட்டா? சரி, இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். தையல் துறையை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, தையலுக்கு சம்பந்தம் இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, தன் உழைச்சி சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி தையல் தொழில் சொல்லி கொடுத்து அவங்கள ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு தான் அந்த தையல் ஆசிரியர் வகுப்பு, ரைட்டா? நீங்களும் சம்பாரிச்ச மாதிரி இருக்கும், அவங்களோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு தொழில் முன்னேற்றத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும், ரைட்டா? அடுத்த பதிவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.